அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாரத்தில் 7 நாட்கள் இருக்கிறது. இந்த 7 நாட்கள் ஒவ்வொரு சக்தியுடையது. அப்ப இந்த 7 நாட்கள் ஒவ்வொரு சக்தியுடையது அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த சக்தி ஜென்ரல். இதுல இந்த 12 லக்கணத்துல போய் பிறந்தவங்க அன்றைய நாளில் இவங்களுடைய நிலை எப்படி இருக்கும், அன்றைய நாளில் இவங்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கணிச்சு பார்க்கணும். இந்த ஜோதிடத்துல எங்கே இருந்தாலும் சொல்லியெல்லாம் தரமாட்டாங்க. இப்ப திங்கட்கிழமை, நம்ம எப்பயுமே வாரத்தில் முதல் நாள் திங்கட்கிழமை வேலைக்கு போவோம். ஞாயிற்றுக்கிழமை நல்லா ரெஸ்ட் எடுத்துருவோம். ஏன் ஞாயிற்றுக்கிழமைக்கு விடுப்பு கொடுத்தார்கள், ஏன் ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு போகலாம்ல அப்படின்னா, அன்னைக்கு நெருப்பு நாள், அதிகமான ஹீட்டாக இருக்கும். அப்படிங்கிறனால எல்லா உலகத்துலேயும் தமிழ்நாட்டிலையும் எல்லா மூலை முடுக்குகளில் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை விட்டுருவோம். அப்போ ஜலநாள் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமையில இந்த மேசம், சிம்மம், தனுசு இது நெருப்பு. எப்பயுமே நல்லா உங்க லக்கணத்தை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. திங்கட்கிழமை ஜலநாளில் மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கும், சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கும், தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் இவர்கள் நெருப்பாக இருக்கின்ற காரணத்தினால், ஜலம் என்று சொல்லக்கூடிய நாள் ஃபுல்லாக இருக்கின்ற காரணத்தினால் இவர்களுக்கு அது போட்டி நாளாகவே இருக்கும். போட்டி தான் கண்டிப்பாக போட்டி. போட்டியில என்ன சொன்னாங்கன்னா, அன்றைய நாள் ஜலநாளில் மேசம், சிம்மம், தனுசு லக்கணங்களில் போய், லக்கணம் தான் ராசி எடுத்துக்கிட வேண்டாம், லக்கணம் தான் ஆக்டிவேஷனுக்கு உகந்தது. அப்ப போட்டி கடுமையாக இருக்கும் அந்த நாளில். அப்ப அதுல நீங்க போட்டி கடுமையாக இருக்கும்னா எப்படி அதுல இருந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை மட்டும்தான் இருக்கணும். அதே சமயத்துல ரிஷபம், மகரம், கன்னி என்று சொல்லக்கூடிய மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அது வளர்ச்சி நாளாக இருக்கும். ஏன்னா தண்ணீருக்கும் மண்ணுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு. அப்ப ரிஷபம், மகரம், கன்னிக்கு வளர்ச்சி நாள் திங்கட்கிழமை.
மிதுனம் கும்பம் துலாம், மிதுனம் கும்பம் துலாம், இது காற்று. இது வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த ஜலநாளுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து 4 8 12 வந்துடும். ஜலநாளுக்கு 4 8 12 வந்துடும். 4 8 12 என்று சொல்லக்கூடியது இழப்பு நாள். நமக்கு அன்னைக்கு வந்து லாஸ். யாருக்கு? மிதுனம் கும்பம் துலாத்து. அப்ப இழப்பு நாளாக வந்துவிடும். அப்ப நாம் ஒரு காரியமாக திங்கட்கிழமை இந்த காற்று லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் செல்லும் போது நீங்கள் இழப்பு நாளாக இருக்கின்ற காரணத்தினால் கவனமாக சென்று வேலைகளை பார்க்கணும். அதற்கடுத்து ஜலநாளில் கடகம் விருச்சிகம் மீனம். ஏன்னா ஏற்கனவே ஜலநாள் ஜல லக்கணங்களில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொல்றான்னா வந்து சக்சஸ், அவங்களுடைய அன்றைய இயக்கம் வெற்றி, அன்றைய இயக்கம் வெற்றியை கண்டிப்பாக கொடுத்து விடும். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இப்படித்தான் வந்து ஒவ்வொருத்தரும் உங்களுடைய இயக்கங்கள் இருக்கிற திங்கக்கிழமை வந்து இந்த ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்க, 4 விதமான லக்கணங்கள் இருக்குது. மண் லக்கணம் இருக்குது, நெருப்பு லக்கணம் இருக்குது, காற்று லக்கணம் இருக்குது, ஜல லக்கணம். நான் 3 12. அப்ப திங்கட்கிழமை மேசம் சிம்மம் தனுசுவுக்கு போட்டி நாளாக இருக்கும். ரிஷபம் மகரம் கன்னிக்கு வந்து வளர்ச்சி நாளாக இருக்கும். மிதுனம் கும்பம் துலாத்துக்கு வந்து இழப்பு நாளாக இருக்கும். கடகம் விருச்சிகம் மீனத்திற்கு இயக்கம், இயக்கம்னா சக்சஸ்ன்னு அர்த்தம், அப்படி இருக்கும். இது திங்கட்கிழமைக்கு ஒவ்வொரு லக்கணத்துக்காரர்களும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். சனியும் புதனும், சனியும் புதனும் காற்று நாள். சனியும் புதனும் காற்று நாள். சனிக்கிழமையா காற்று நாள், புதன்கிழமையா அது காற்று நாள். அப்ப என்ன செய்யணும்? மேசம் சிம்மம் தனுசு வளர்ச்சி நாளாக அன்று ஆகிவிடும். அவர்களுக்கு பூரா அன்றைய காரியம் எடுத்த காரியம் வெற்றி ஆகிவிடும். ரிஷபம் மகரம் கன்னி இவர்களுக்கு காற்று உதவி செய்யாது. அப்ப இழப்பு நாளாக மாறிவிடும். இழப்பு நாளாக மாறிவிடும். ரிஷபம் மகரம் கன்னி இழப்பு நாளாக மாறிவிடும். அதற்கடுத்து கடகம் விருச்சிகம், கடகம் விருச்சிகம் மீனம் இவர்களுக்கு போட்டி நாளாக மாறிவிடும். போட்டி, போட்டின்னா என்னது? போட்டின்னா 2 6 10, 2 6 10 என்பது போட்டி நாளாக மாறிவிடும். மிதுனம் கும்பம் துலாமுக்கு சக்சஸ் இயக்கம் என்று சொல்லக்கூடிய என்னுடைய காற்று நாளில் காற்று லக்கணமாகிய நான் கிங்கு ஜெயிச்சிருவாங்க.
இப்படி பாருங்கள், கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதற்கடுத்து நெருப்பு நாள் என்பது குருவும் சூரியனும் தான். நெருப்பு என்பது குருவும் சூரியனும். அப்ப நெருப்பு நாள் என்பது என்ன சொன்னா குருவும் சூரியனுமாக இருக்கின்ற காரணத்தினால், நெருப்பு நாள் என்பது குருவும் சூரியனுமாக இருப்பதனால் இவர்களுக்கு மேசம் சிம்மம் தனுசு லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் சக்சஸ் பாயிண்டை கொடுத்து விடுவார்கள், சக்சஸ் பாயிண்டில் போய் விடுவார்கள். ரிஷபம் கன்னி மகரத்திற்கு அது போட்டி நாளாக மாறிவிடும், போராட்டமான நாள். போட்டி நாள்னா போராட்டம். அதற்கடுத்து மிதுனம் கன்னி துலாம் கும்பத்திற்கு வளர்ச்சி நாளாக மாற்றி விடுவார்கள். கடகம் விருச்சிகம் மீனத்திற்கு அது இழப்பு நாளாக மாறிவிடும். ஏன்னா நெருப்புட்ட போய் தண்ணீர் வந்து சண்டை போட்டெல்லாம் ஜெயிக்க முடியாது. அது 4 8 12 என்று சொல்லக்கூடிய இழப்பு நாளை கொடுத்து விடும். இதெல்லாம் ஒவ்வொன்றே நல்லா குறிச்சு வச்சுக்கணுங்க டைரியில, கண்டிப்பாக உபயோகமா இருக்கு. இன்னைக்கு சனிக்கிழமைன்னா என்னன்னு செக் பண்ணி பாருங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அடுத்து செவ்வாய் சுக்கிரன். செவ்வாய் சுக்கிரன் என்பது மண்ணாள். செவ்வாய் சுக்கிரன் மண்ணாள், பூமி பிளஸ் சுக்கிரன்னா வீடு வண்டி வாகனம் எல்லாம் சுக்கிரன். அப்ப மகரம் ரிஷபம் கன்னி எல்லாம் வெற்றி அன்னைக்கு. மகர லக்கணம் ரிஷப லக்கணம் கன்னி லக்கணத்தில் போய் பிறந்த அனைவருமே வெற்றி பெற்று விடுவீர்கள் அன்றைய நாளில். மிதுனம் கடகம் விருச்சிகத்திற்கு வளர்ச்சி நாள். மிதுனம் கடகம் விருச்சிகத்திற்கு வளர்ச்சி நாள். ஏன்னா மண்ணுக்கு தண்ணீர் ஓகே. அதற்கடுத்து மீனம் கடகம் விருச்சிகம். மீனம் அதான் முதல்ல என்ன சார், மகரம் ரிஷபம் கன்னி வளர்ச்சி, நல்ல சக்சஸ் பண்ணிடுவீங்க. மீனம் கடகம் விருச்சிகம் என்ன சொல்றான்னா வளர்ச்சி ஆயிருவீங்க. மிதுனம் துலாம் கும்பம் எல்லாம் போட்டி நாளாக மாறிவிடும். மிதுனம் துலாம் கும்பம் எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன சொல்ற போட்டி நாளாக மாறிவிடும். 2 6 10. அதற்கடுத்து மேசம் சிம்மம் தனுசு இவர்களுக்கு புல்லாவே அது இழப்பு நாளாக மாறிவிடும். 4 8 12 இழப்பு நாள். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா சொல்லப்பட்டுள்ள முக்கியமான விதிகள். அப்ப என்ன சொல்றான்னா இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து நுணுக்கங்கள். இந்த நுணுக்கங்களை வந்து நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளணும். இப்ப என்ன என்ன கிழமைகள்லாம் இதுல உள்ள வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது திங்கக்கிழமை வந்துருச்சு, சனியும் புதனும் வந்துருச்சு, ஞாயிறும் வியாழனும் வந்துருச்சு, செவ்வாயும் சுக்கிரனும் வந்துருச்சு. 7 நாள் வந்துருச்சா? 7 நாள் வந்துருச்சு. இந்த 7 நாளுடைய இயக்கங்கள் ஒவ்வொரு லக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கும் இந்த மாதிரி தான் இயக்கங்கள் இருக்கும். எல்லாரும் பரிச்சித்து பாருங்கள். ஏதோ ஒன்று சொல்லுகிறார்கள் என்பதை வந்து நீங்கள் வந்து சில பேர் வந்து என்ன சொன்னான்னா, அதாவது வந்து என்ன புத்தியில தான் பேசணும். ஏன்டா நானே வந்து என்ன சொன்னான்னா 4 வீடியோக்கள், நேற்றெல்லாம் 6 வீடியோக்கள் நுணுக்கமான வீடியோக்கள் போயிட்டேன். ஜோதிடம் படித்தவன் தான் என் வீடியோவை பார்த்து வந்து ஜெயிக்க முடியும், அதை தெரிஞ்சுக்கிட முடியும். ஜோதிடம் படிக்காதவன் பார்த்து வந்து ஒன்றும் ஜெயிக்கலாம் முடியாது. ஏன்னா நான் ஜோதிடராக வந்து ஜோதிடத்தை பற்றி தான் பேச முடியும், எனக்கு வேற வந்து எந்த இதுவும் தெரியாது. அதனால எல்லா மனிதர்களுமே வந்து என்ன சொன்னான்னா, ஒரு சின்ன சின்ன இந்த எச்சி துப்புற வேலைகள்லாம் வந்து என்ன சொன்னா உனக்கு தரித்திரத்தை கொடுத்துரும். அது வந்து என்ன சொல்லலாம்னா, தெளிவாக பேசுங்கள் அப்படின்னா, ஏன்னா நானே வந்து ஸ்பீக்கர் மாதிரி நான் எப்படி தெளிவாக பேசுறதுன்னு எனக்கு தெரியல. இதுல ஒருத்தர் கமெண்ட், தெளிவாக பேசுங்கள். எப்படி தெளிவாக பேசுன்னு எனக்கு வந்து வேணா சொல்லி கொடுப்பா, நீ வேணா டியூஷன் எடு, நான் வேணா உனக்கு டியூஷன் படிக்க. எப்படியெல்லாம் முட்டாள்தனமான மக்கள், ஏமாற்றுகின்ற மக்கள், புறம் பேசுகின்ற மக்கள் நிறைய பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு. அதனால கண்டிப்பாக இதில் வந்து என்ன சொன்னா, கிழமைகளில் லக்கணங்கள் எப்படி வெற்றி பெறும், கிழமைகளில் நம்மளுடைய லக்கணங்கள் என்ன ஆதிபத்தியத்தோடு இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு செயல்படுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர சாதிரி ஆகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.